பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை வெற்றி பெற செய்ய தமிழகத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. ஏன் சொல்றேன்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் அங்க போனதுனால பாஜக நூறு சதவீதம் வெற்றி பெற போறது உறுதி. இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அங்க சென்றிருக்கும் பொழுது எண்பது சதவீதம் பாஜக அங்க வெற்றி பெறுவது உறுதியாக இருந்தது. அதை நூறு சதவீதம் மாற்றி தந்த மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம தமிழகத்தை மானத்தை தமிழ்நாட்டுல வாங்கினது மட்டும் இல்லாம பீகார்ல போய் வாங்கிட்டு இருக்காரு நம்ம சிறப்பான முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதை என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? மைக்கில வந்துட்டு ராகுல் காந்தி பத்தி பேச சொன்னா my dear brother Rajiv காந்தின்றாரு. ராஜீவ் காந்தி செத்து இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனா இப்பவும் வந்துட்டு ராஜீவ் காந்தின்னு மைக்ல தப்பா பேர சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுலயே பீகார்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் எந்த அளவுக்கு அறிவான முதலமைச்சர்னு. அது மட்டும் இல்லாம இவர் பீகாருக்கு போய் என்ன தெரியுமா கேட்கிறாரு? பீகார்ல இருக்கக்கூடிய முப்பது லட்சம் வாக்காளர்களோட பட்டியல பாஜக அரசாங்கம் நீக்க போகுது, அதை போராடி மீட்டு தரக்கு இங்கிருந்து போயிருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டிலேயே அவர் ஒன்னும் இது பண்ண கிடையாது, இங்கிருந்து பீகார் போயிருக்காரு. அந்த முப்பது லட்சம் வாக்காளர்கள் யாருன்னா பங்களாதேஷ்ல இருந்து இல்லீகலா வந்து செட்டில் ஆனவங்களோட வாக்காளர் பட்டியல தான் பாஜக அரசாங்கம் நீக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுக்கு உரிய ஆவணங்கள் இருந்துச்சுன்னா வந்து பாருங்க, தேர்தல் ஆணையத்தைய வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர்கள் பட்டியல இருந்து அவங்க பேரை நீக்க மாட்டோம்னு சொல்லியாச்சு. இந்த ராகுல் காந்தி எனக்கூடிய பப்புகான் தானே பெங்களூர்ல உட்காந்துட்டு என்ன சொன்னாரு? இந்தியாவில வந்துட்டு அதிகப்படியான போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அதனாலதான் பாஜக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்கள பேர் பட்டியல நீக்கணும்னு இவர் தான் சொன்னாரு. ஆனா இவர் சொல்றதுக்கு முன்னாடியே பீகார்ல அது முதல் கட்டமா செயல்படுத்தணும்னு பாஜக முயற்சி பண்ணிட்டு இருக்கு. பீகார்ல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, இந்தியா முழுக்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு நம்ம ராகுல் காந்தி. அதே மாதிரிதான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இங்க இருக்கிற வடக்கனெல்லாம் அடிச்சு வெளியில துரத்துருவேன், இங்க இருக்கிற பீகார்காரங்களா வந்துட்டு கக்கூஸ் கலருக்கு மட்டும் தான் லாய்க்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே பீகார்காரங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இங்க இருந்து பீகார் போயிருக்காரு நம்ம முதலமைச்சர். அது மட்டும் இல்லாம த்ரீ இடியட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வந்துட்டு இந்தியா முழுக்க பிரபலமாயிட்டு இருக்கு. என்ன போஸ்டர்னா, ஒரு பக்கம் தேஜஸ்வி யாதவ், ஒரு பக்கம் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நடுவுல ராகுல் காந்தி எனக்கூடிய பப்புகான். இவங்க மூணு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னா மூன்று பேர்களும் முட்டாள்கள் தான்.